உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் எந்தவித குறையும் இல்லாம என்னென்னைக்கும் நல்லா இருக்கணும்னு தான் பொண்ணு தாயி வாழ்த்துறேன். சரி, இந்த ஆறு முகத்துக்கு நிஜமாவே ஆறு முகம் என்னன்னு கேக்குறீங்களா? முதல்லலாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு வருவான். அப்புறம் கொஞ்சம் பொண்டாட்டி மேல கோவிச்சுக்கிட்டு கடுகடுன்னு வருவான். அது ரெண்டாவது முகம். அன்னைக்கு வந்தான் பாருங்க, அது இன்னொரு முகம். என்னன்னு கேட்டா அவனால ஒண்ணுமே முடியல, அப்படியே முகத்தை சுழிச்சுக்கிட்டு வந்தான். ஏன்பா ஆறு முகம், தா இப்படி உட்காரு இப்படி உட்காருங்கிறேன்னு. வாண்டாம். ஏன் என்னால உட்கார முடியாது? என்ன ப்ராப்ளமாப்பா சொல்லு. யோசனை பண்ணிட்டு சொன்னான், எனக்கு மூல நோய், என்னால் உட்கார முடியாது, மோட்டார் சைக்கிள் ஓட்ட முடியாது, ஆசன வாய் எரியுது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா. இதுக்கு ஏதாச்சும் மருந்து சொல்லு, அதுக்கு தான் வந்தியாக்கும். அதானே பார்த்தேன், நல்லா இருக்கிற மூஞ்சி இவ்வளவு கோணலா வச்சுக்கிட்டு பேசுறியேன்னுட்டு. ஏதாச்சும் டாக்டர் மருந்தெல்லாம் சாப்பிட்டியா? நான் அதெல்லாம் ஒன்றும் செய்யலை, எனக்கு ஏதாச்சும் நீ மருந்து சொல்லு, இந்த இந்த மூல நோயெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா. நான் சொன்னேன், நீ வீட்டுக்கு போயிட்டு உன் பொண்டாட்டியை வர சொல்லு, என்கிட்ட நல்ல ஒரு பிரண்டை சத்து மாவுன்னு ஒன்று இருக்கு, அதை சொல்கிறேன், அதை அவகிட்ட சொல்கிறேன், உங்ககிட்ட சொன்னேன்னு இன்னும் மூஞ்சியை கோணிக்கிடுவேன் அப்படின்ட்டேன். சரின்னு அவன் போய் அவன் சம்சாரத்தை வர சொன்னா அது ஆண்டாளு அங்கேருந்து வந்துட்டு, ஏதோ மருந்து சொல்றீங்களாம்ல? ஆமாம், நான் டாக்டரு, உனக்கு மருந்து சொல்கிறேன், உக்காரு. ஏன் வீட்டில் உன் புருஷனுக்கு மூல நோய் இருக்குன்னா உங்கள் மாமியாரெல்லாம் சொல்லி தரல, கருணக்கிழங்கு மசியல் செஞ்சு போடணும் ஒரு வாரத்துக்கு ஒரு தரம், இல்லாட்டி பிரண்டை சத்து மாவு கொடுக்கணும்னு சொல்லலையான்னு. அவங்க இதுதான் சாக்குன்னு அவ என்ன சொல்றா, அவங்க இந்த டிவியில சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம என்ன கேட்டாலும் இப்படி கையை காட்டி விட்டுருவாங்கன்னா நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு அர்த்தம். வேலைக்கு சாப்பாடு வரணும், நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு அர்த்தம். அவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கன்னு. மக்களே, நான் ஒன்று சொல்றேன், அந்த காலத்துலலாம் வாரத்துக்கு ஒரு தரம் கருணக்கிழங்கு மசியல் அட்லீஸ்ட் அப்படிம்பீங்களே இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி இந்த அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரமாச்சும் நீங்க சாப்பிடணும். அதுவும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முதல்ல இந்த பிரண்டை சத்து மாவு என்னன்னு சொல்லிடுறேன். நாங்கெல்லாம் பிரண்டை வத்தல்னு போடுவோம். நல்லா பிரண்டையை வாங்கி இந்த ஓரத்தெல்லாம் சீவி விட்டு மோரில் விட்டு உப்பை போட்டு ஊற வச்சு அதை வெயில்ல காய வைப்போம். மூணு நாள் ஊறின பிறட்டு நல்லா காய வச்சு அதை இடிச்சு வச்சுக்கிடுவோம். இப்ப என்னடான்னா வெளிநாட்டுல எல்லாரும் கேக்குறாங்களாம் பிரண்டை பொடி, பிரண்டை வத்தல் பொடி.
இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத முதல்ல சொல்லிவிடுறேன், அப்பதான் நீங்க குறிச்சு வச்சுக்கிடுவீங்க. பிரண்டை பொடி, பிரண்டை வத்தல் பொடி, ஆ கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இது கோதுமை மாவு. கோதுமை கிடைச்சா கோதுமை வாங்கலாம். இப்போ கோதுமை மாவே முழு கோதுமைய அரைச்சி வச்சிருக்கிறாங்களாம். அதனால நான் இன்னைக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இல்லைனாக்கா எங்கள் காலத்துலலாம் கோதுமை இப்படி கையில் கையளவு எடுத்து போட்டு அதை நல்லா தங்கம் மாதிரி வறுத்துட்டு பொடிப்போம். அதுவும் இதுவும் எல்லாம் ஒன்று தான். ஏன்னா இப்போ எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிடணும் இல்லைங்களா? இப்போ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பிரண்டை பொடி, இருங்க வரேன். ம் பிரண்டை பொடி அவ்வளவு நல்லது, கால் வலி கூட நல்லதுன்னு சொன்னாங்க. நானும் கொடி கொடியா பிச்சு துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்டு பார்த்தேன். அது எனக்கு கேட்கல, மற்றவங்களுக்கெல்லாம் கேட்குது, எனக்கு மட்டும் கேட்கல. ஏன்னா நான் ஊருக்கெல்லாம் மருந்து சொல்கிறேன்ல, அப்புறம் எனக்கு எங்கேருந்து கேட்கும்? இப்போ இதுக்கு என்ன பண்ணணுங்கிறத இப்போ பார்த்துருவோமா? சொல்லிடுறேன். இப்போ இதில் குத்து மதிப்பா ஒரு கை உளுந்து, இந்த உளுந்தை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும் தோலியோட. இன்னும் முழு உளுந்தா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டாலும் இந்த உளுந்தும் பரவாயில்ல தான். இதை வறுக்கணும். ஆமா, அப்படி என்ன இந்த உளுந்துல எள்ளுலெல்லாம் சத்து இருக்கு, கோதுமையிலெல்லாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த பிரண்டையோட எள்ளு, கருப்பு உளுந்து, கோதுமை சேர்ற பொழுது இந்த மூல நோய்க்கு உண்டான சூட்டை தணிக்குமா. உம் அதுக்கு தான் இந்த பிரண்டை பொடி. உங்க காலத்துல எல்லாமே ரொம்ப சௌகரியம் போங்க. எங்க காலத்துல நாங்க ஊற வச்சு வெயில்ல காய வச்சு அப்படியெல்லாம் செய்யாம கடையில போய் நாட்டு மருந்து கடையில கேட்டா எல்லாமே லட்டு லட்டுவா தூக்கி கையில கொடுத்துட்றாங்க. ஆனா அது சுத்தபத்தமா இருக்காங்கிறத நீங்க பார்த்து வாங்கணும். ஏ நீ தானே சொன்ன நான் வாங்கினேன்னு எல்லா கடையிலையும் போய் கேட்டுறக்கூடாது. முப்பட்டையா ஒரு பிரண்டை கிடைக்கும், அது ரொம்ப வசதி. ஆனா அது ஜாஸ்தி கிடைக்கிறது இல்லை. இப்ப நம்ம வீட்டு வேலியிலெல்லாம் என்ன இருக்கு, நாலு பட்டையா இருக்கும், அதுவும் நல்லதுதான். பிரண்டையில எம்புட்டு வகை இருக்கு தெரியுமா? அத ரொம்ப அழகா சொல்றாங்க சித்த மருத்துவத்துல எல்லாம் வஜ்ரவல்லி அப்படிங்கிறாங்க. வஜ்ரம்னாக்கா எலும்பை வந்து வஜ்ரம் மாதிரி எரு நல்லா இரும்பு மாதிரி ஆக்கிரும் போல. ம் இதோ வாசனை வருது.
அன்னைக்கு யாரோ என்னை பார்த்துட்டு கேட்டாங்களே, இந்த பாட்டு வைத்தியம்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் ஏன் நீங்க ஒரு புஸ்தகமா போடக்கூடாது அப்படின்னு. நான் தான் சொல்லிடுறேன்ல, நீங்க யாரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறீங்களோ அதுதான் புஸ்தகம். அப்புறம் இதை போய் பதிவு பண்ணி அப்புறம் ஐயா நீங்க இதுக்கு ஒரு மதிப்புரை எழுதி கொடுத்துங்கன்னு யாரையான்னு கேட்டு அதெல்லாம் வேண்டாம். எல்லாம் நான் ஒன்றும் நான் எழுதலை, எங்கள் பாட்டம் பூட்டம் காலத்து பொருளை வச்சு அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, இப்போ இந்த உளுந்த வறுத்தாச்சு. அடுத்து இதுல அதே அளவு ஒரு கையளவு கருப்பு எள்ளு. இந்த எள்ளு நல்லா பட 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 படன்னு வெடிக்கும். வெடிச்சு நிறம் மாறும் பாருங்க. கருப்பா இருந்தது ஒரு மாதிரி சிவப்பாயிரும். வெடிச்சு உள்ள இருக்கிற அந்த எள்ளெல்லாம் வெள்ளை வெள்ளையா தெரியும். இது என்னமோ கலர் கலரா காட்டுதேப்பா. இதோ அதே அடுப்புல அடுப்பை கொஞ்சம் குறைச்சு வச்சுட்டு ஒரு கைப்பிடி கோதுமையை எடுத்து அரைத்தால் எவ்வளவு மாவு வரும் அந்த கணக்குக்கு அதை போட்டுக்கிறேன். இப்பெல்லாம் எவ்வளவோ வசதியா போச்சு. அப்ப கோதுமை இல்லைன்னாக்க டவுனு பக்கம் போனியேண்டா கோதுமை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விடணும். இப்ப டவுனு கிராமம் எல்லா ஊர்லயும் எல்லாம் கிடைக்குதுப்பா. எல்லாருக்கும் இதோட அருமை தெரிஞ்சிருக்கு, அதுதான் காரணம். முந்தியெல்லாம் இப்ப மதுரை பக்கம் போனீங்கன்னாக்கா அந்த திண்டுக்கல் ரோட்ல போய் அங்கிட்டு போய் மருந்து கடையில போய் அவங்களெல்லாம் கேட்டா அப்பதான் கொடுப்பாங்க. எல்லா இடத்துலயும் கிடைக்காது. இப்ப எல்லாம் எல்லா இடத்துலயும் கிடைக்குது. இந்த கோதுமை மாவு செவக்க வறுத்தாச்சு. இப்ப அடுப்பை அமர்த்திவிட்டு இந்த பிரண்டை பொடியை வறுக்க வேண்டாம், இதுல அப்படியே போட்டுட்டோம்னா இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு இப்போ நம்ம அந்த கோதுமை மாவு, எள்ளு, கருப்பு உளுந்தம்பருப்பு, அதோட இந்த பிரண்டை வத்தல் பொடியும் போட்டிருக்கோம். இப்போ மூல நோய்க்கெல்லாம் இதெல்லாம் சரியா போயிடுமா, நீங்க எதை சொன்னாலும் நாங்கள் எப்படி நம்புறதுன்னு நீங்க கேட்கலாம். அதாவது ரொம்ப மூல நோய் முத்தி போயிடுச்சுன்னா அது பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களே, அதை செஞ்சுக்கிடணும். இதெல்லாம் எப்படின்னு கேட்டா ஆரம்பத்துல கொஞ்சம் ஆசனவாய் எரிச்சல் இருக்கும், உட்கார முடியாது, அங்கிட்டு வலிக்கும். அப்படி இருந்துச்சுன்னாக்கா இது நல்லா கேட்கும். வீட்டு வைத்தியம்தான். இல்ல சில சமயம் நீங்க நினைப்பீங்க, நீ எல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்ச டாக்டரா, இப்ப நீயே ஆப்ரேஷன் பண்ணிடுவியா? கேட்கறவங்க எல்லாத்தையும் தான் கேட்கறாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை கஞ்சியா காய்ச்சி காட்டுறேன், சரியா? எப்போதுமே கஞ்சி காய்ச்சறதுண்டா இப்ப இதுல தண்ணி கொதிக்கும்னா இந்த பொடி என்ன செய்யணும், கரைச்சி வச்சுக்கணும். சில பேர் ஆ தண்ணி கொதிக்கட்டும் நான் அப்படி மாவை போட்டுட்டு கிண்டிடுறேன்னு, இது என்ன அம்மனுக்கு ஆடி குழு செய்யற மாதிரியா? இல்லை, இதுலெல்லாம் கட்டி முட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் அழகா துடுப்பு போட்டு எப்படி செய்வாங்க. கொழுக்கட்டைக்கு மாவு கிண்டணும்னா கூட இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி மாவை எடுத்து தண்ணியில கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்க கட்டி தட்டாது. இந்த கட்டி தட்டுறதுக்கு எங்க அப்பத்தா சொல்லும், அம்மணி தட்டாதான். அது என்ன அம்மணி? சில சில அந்த பேச்சு வழக்கு இருக்கு பாருங்க. இன்னைக்கு சொன்னா பிள்ளைங்களுக்கு புரியல, பாதி தமிழ் பாதி எல்லாத்துக்கும் இங்கிலீஷ்ல சொன்னாதான் புரியுது. இந்த நாலே பொருள் ஞாபகம் வச்சுக்கிறணும். பிரண்டை வத்த பொடி, கருப்பு உளுந்து, கோதுமை இருந்தா கோதுமை, இல்லாட்டி கோதுமை மாவு, கருப்பு எள்ளு, இந்த நாலும் தான். இப்படி தண்ணி கொதிக்கும் போது தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். இதுல வேடிக்கை பாருங்க, இம்புட்டு நைஸா பொடிச்சிருக்கிறேன், ஒரே ஒரு எள்ளு தப்பிச்சுக்குச்சு. அது ஒன்றும் செய்யாது பாவம். இந்த ஒத்த எள்ளு. இப்ப தண்ணி கொதிக்குதா, இதை இப்படியே ஊத்தி கடைசி வரைக்கும் துளி கூட வீணாக்கப்படாது. இதுதான் அந்த காலத்து சமையலுக்கும் இந்த காலத்து சமையலுக்கும். நீங்க பாதி அப்படியே தக்காளியா நறுக்கி இதுல போட்டு இதுல பத்து துண்டு இருக்கும், அப்படியே விட்டுருவாங்க. இப்ப இதே கஞ்சி காய்ச்சணும்னா தண்ணி உண்டனை வைக்கணும். இதே களியா கிண்டணும்னா கொஞ்சமா தண்ணி வச்சு அப்படியே மொத்தையா கிண்டி கூட காலையில சாப்பிடணும். வேணும்னா உப்பு சேர்த்துக்கிடுங்க, இல்லாட்டி கூடின வரைக்கும் உப்பெல்லாம் குறைச்சிருங்க. இந்த களி ஒன்றும் மோசமா இருக்காது. களியோ இந்த கஞ்சியோ ருசி நல்லா இருக்கும். உப்பு வேணுங்கிறது இல்லை, மோரோட நீங்க சேர்ந்து சாப்பிடலாம். நல்ல குளிர்ச்சி, உடம்பு குளிர்ந்தா மூல நோய் வராது. இப்ப யார் எண்ணெய் தேய்ச்சிக்கிறீங்க? புதன் சனி எண்ணெய் தேய்ப்பாங்க அந்த காலத்துல. ஆமா, எண்ணெய் செக்குக்காரனுக்கு தான் உன்னை கட்டி வைக்கணும் அப்படின்னு அந்த காலத்துல கிண்டல் பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் விலை ஜாஸ்தியா போச்சுங்க. யாரால இருக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிட? எண்ணெய்ண்டா அதுக்கு ஷாம்பு போடக்கூடாது, சீவக்காய் போடணும். எம்புட்டு செங்கிநாதம். அந்த தப்பிச்சு போன ஒத்த எள்ளு எங்க இருக்குன்னு பாக்குறேன். பாத்தீங்களா, தண்ணியா இருந்தது இப்ப ஒரு மாதிரி கெட்டியா ஆயிடுச்சு. போதும், இப்படி கஞ்சி காய்ச்சி ஒரு ஒரு வாரத்துக்கு அவ அந்த ஆறுமுகத்துக்கு குடு அப்படின்னு ஆண்டாளுகிட்ட சொல்லி இருக்கிறேன். அடுத்த முறை வரபோது அவன் முகத்தை கோணிக்கிட்டு வரக்கூடாது. பரவாயில்ல ஆத்தா, அம்புட்டு மோசமா இல்லை, இப்ப மோட்டார் சைக்கிள்லாம் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லணும். ஏன் கவலை எனக்கு, நீ பாட்டு மருந்தை சொல்லிவிடுற, அவங்களுக்கு கேட்காட்டி ஒன்னும் இல்லை வந்து கேட்பாங்க இல்ல. இந்தா ஆயிப்போச்சு. இப்ப இந்த கஞ்சிய நல்லா ஆற விட்டு, எப்பொழுதுமே சூடான கஞ்சியில மோரை ஊற்றக்கூடாது. இது ஒன்று சூடா ஒன்று ஆறி இருந்தாக்க ரெண்டும் ஒரே அளவுக்கு வர அளவுக்கு விட்டுட்டு தான் செய்யணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துப்பாங்க, ஐஸ் தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு நல்லா ஆயிடுச்சுன்னு. அப்படி இல்லை, ஒன்று குளிர்ந்த தண்ணியை குடி, வெறும் ஐஸ் தண்ணியை குடிக்காத. இதுவும் சாதாரணமாக ஆன பிறகுதான் குடிக்கணும், ரெண்டையும் கலக்கக்கூடாதும்பாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்ததுனால அவங்க என்ன எங்களை விட சாதிச்சுட்டாங்கன்னு கேட்கலாம் இல்லையா? வாழ்ந்தாங்க, நோய் நொடி இல்லாம வாழ்ந்தாங்க. இம்புட்டு ஆஸ்பத்திரியெல்லாம் கிடையாது. பிரண்ட சத்து மாவுல கஞ்சி பண்ணியாச்சு. இந்த கஞ்சியை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ ஒரு ஒரு டம்ளர்ல முக்கா டம்ளர் நீங்க இந்த கஞ்சியை எடுத்துக்கணும். முக்கா டம்ளர் கஞ்சியில உப்பு போடணுங்கிறது இல்லை, உங்களுக்கு வாய்க்கு ருசிக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இதோ நல்லா ஆறின பிறகு அதுல இம்பிட்டு மோர். இதை செஞ்சு இப்படி செஞ்சு உன் ஆறுமுகத்தை குடிக்க சொல்லுன்னு அவளுக்கு சொன்னேன். இப்போ உங்களுக்கு என்ன சொல்றேன், அதே தான் சொல்றேன். பிரண்ட மாவு இப்ப மாவா கிடைக்குது, இல்லாட்ட பிரண்ட வத்தல் வாங்கி அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். இம்புட்டு கருப்பு உளுந்து, இம்புட்டு கருப்பு எள்ளு, இம்புட்டு கோதுமை, கோதுமை இல்லாட்டி கோதுமை மாவு எல்லாத்தையும் வெறும் சட்டியில போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு பொடி பண்ணி அதை கொஞ்சம் ஆற எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி இந்த பொடியை கொஞ்சமா தண்ணியில கலந்து வச்சுக்கிட்டு கட்டி முட்டி தராம அழகா போட்டு அதை இதோ இப்போ காய்ச்சினோம்ல, காலையில இதை ஆறுன பிறகுட்டு உப்பு உப்பு சேர்க்க வேண்டாம், இம்புட்டு மோரை ஊற்றி இதை குடிச்சா ஒரு வாரம் தொடர்ந்து இது சாப்பிட்டோம்டா அந்த ஆசனவாய் எரிச்சல்லாம் அடங்கும், வலி கொஞ்சம் கம்மியாகும். இது வந்து பாட்டன் பூட்டன் காலத்துல செஞ்சது, அதனாலதான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறோம். ஆக மொத்தம் இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்கிட்டோம், பிரண்ட சத்து மாவுன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையும் கத்துக்கிட்டோம், எப்படி செய்யறதுங்கிறதையும் கத்துக்கிட்டோம். நீங்க எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு பொண்ணு தாய்க்கு வழக்கம் போலதான் ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருங்க. நீ கண்ணாடி வளை எங்க வாங்கின, நீ போட்டிருக்கிற அட்டியல் தங்கம்மா, இதெல்லாம் கேட்காதீங்க. இது நல்லா இருந்துச்சு நல்லா இல்லை அதை மட்டும் சொன்னா போதும். உங்க எல்லாருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இளைக்கிறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அருமையான கொள்ளு குழம்பு அது செஞ்சு காட்ட போறேன், மறக்காம பாருங்க.